வணக்கம். இன்றைக்கி நம்ம தோஷம் இருப்பதற்கான அறிகுறிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். தோஷங்கள்லே வந்து பலவித தோஷங்கள் வந்து இருக்குது. அதுலேயே வந்து நம்ம அன்றாட வாழ்வில் வந்து நடக்கிற ஒவ்வொரு செயல் வச்சும் ஒவ்வொரு நிகழ்வை வச்சும் நமக்கு தோஷம் நம்மளே வந்து கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி கண்டுபிடிச்சு அதுக்கான பரிகாரம் செய்வது மூலியமாக இந்த தோஷத்தோட தீவிரம் எல்லாமே குறைஞ்சு நம் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாகவும் இருக்க முடியும். இந்த தோஷங்கள் பலவித எதிர்மறை விளைவுகளை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும். இது முன் ஜென்ம பாவத்தினால ஏற்படும், இல்லை கிரக சேர்க்கையினால் கூட ஏற்படும். இந்த தோஷம் ஒருவரோட வாழ்க்கையில் இருக்கிறப்ப நிறைய தடங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி தோஷத்துலேயே புத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி நிறையா சனி தோஷம், இந்த மாதிரி நிறையா தோஷங்கள் வந்து இருக்குது. முதல் அறிகுறியை பார்க்கலாம் வாங்க. முதல் அறிகுறி வந்து குலதெய்வம். குலதெய்வம் வந்து யாருன்னே வந்து தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி தெரியாமல் இருந்தாலும் சில பேர் வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்து இருக்கும். ஆனால் சில பேருக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற முயற்சியும் இருக்காது, ஆர்வமும் இருக்காது. அப்படி இருக்கிறதே ஒரு தோஷம் அப்படின்னு தான் வந்து குறிப்பிடுறாங்க. அதனால குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறதே ஒரு பெரிய தோஷம்தான். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு ரொம்பவே வந்து நம்ம வாழ்கிறதுக்கு முக்கியமான ஒரு தெய்வமாகவே வந்து பார்க்கப்படுது. அடுத்து நம்ம இரண்டாவது அறிகுறியை பார்க்கலாம். வீட்டில் வந்து சுப காரியம் இல்லை மங்களகரமான காரியம் இல்லை பூஜைகள் இந்த மாதிரி நடக்கிறது எல்லாமே வந்து ஒரு வித தடையாகவே போயிட்டுருக்குது. நம்ம இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போகலாம், இல்லை இந்த சுப காரியத்தை வந்து நடத்தலாம் அப்படின்னு நம்ம நினச்சாலும் கூட அதை வந்து நடத்த முடியாது. அந்த மாதிரி இருக்கிறது ஒரு தோஷம்தான். வீட்டில் இருக்கும் நபருக்கு வந்து தொடர்ந்து நோய்கள் ஏற்படுவது, இல்லை தீர்க்க முடியாத நோய், அதாவது இந்த நோய் வந்து இதுக்கு மேலே வந்து எங்களால் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்க முடியாது அந்த மாதிரி டாக்டர்ஸ் வந்து கையை விரிக்கிறது, அதுதான் வந்து தீர்க்க முடியாத நோய்கள் இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுறது. இல்லை ஒரு நோய் வந்து இப்போ தான் ஏற்பட்டு முடிச்சிச்சு, அது அந்த ஏற்பட்டு அதுலேயே வந்து நாங்கள் ஒரு 6 மாதம் நோய் நோய் ஆஸ்பத்திரி அப்படின்னே நாங்கள் அலைஞ்சிட்டோம். ஆனால் திருப்பியும் ஒரு 2 வாரம் கூட ஆகலை, திருப்பியும் வேறு ஒரு நோய் ஏற்படுவது, இது எல்லாமே ஒரு வித தோஷம்தான். அடுத்ததாக மூணாவது அறிகுறியை பார்க்கலாம். வீட்டில் வந்து தொடர்ந்து மரணங்கள் வந்து ஏற்படுறது. அதாவது வீட்டில் வந்து இப்போ தான் ஒரு மரணம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறது முடிஞ்சு அதிலிருந்து வெளியே வரதுக்குள்ளே அடுத்து இன்னொரு யாரோ ஒருத்தர் வந்து இறந்து போவது, இது எல்லாமே வந்து ஒரு தோஷத்தில் வந்து அடங்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்க நபர்கள் யாராச்சும் ஒருத்தவங்க ஊனமாக பிறக்கிறது, இல்லை வீட்டில் இருக்க நபர்களுக்கு வந்து தொடர்ந்து விபத்துகள் ஏற்படுவது. ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கும், அந்த விபத்துக்காகவே நம்ம ஒரு 2 மாதம் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்போம். திருப்பியும் விபத்து வந்து ஒரு வாரத்துலேயோ 2 வாரத்துலேயோ இல்லை தொடர்ந்து அதே மாதிரி ஏற்பட்டுகிட்டே இருக்கிறது. இல்லை விபத்துனால கை கால் இந்த மாதிரி இழந்து ஊனமுற்று போவது, இது எல்லாமே வந்து ஒரு தோஷம்தான். நல்லா இருந்த ஒருத்தர் வந்து ஊனமுற்று விபத்துனால ஊனமுறுறது வந்து ஒரு வித தோஷத்திற்கான ஒரு வித அறிகுறி தான். அடுத்த அறிகுறி பார்க்கலாம். கணவன் மனைவி தம்பதிகள் இடையே வந்து 10 வயதுக்கு மேல் இடைவெளி இருப்பது. அதாவது திருமணத்தில் வந்து 10 வயதுக்கு மேலே வந்து இடைவெளி இருந்து திருமணம் பண்ணுவது. இல்லை திருமணம் ஆகியும் கூட குழந்தை பாக்கியம் இல்லாமலே வந்து இருப்பாங்க. 10 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, இருந்தாலும் கூட சில பேருக்கு, சில தம்பதிகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையினால் குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கிறதும் வந்து ஒரு வித தோஷம். அடுத்தது பார்த்தோன்னா வீட்டில் இருக்க மூத்தவங்களுக்கு, அதாவது மூத்த பிள்ளைக்கு வந்து கல்யாணம் ஆகாமையே வந்து இளையவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகுறது, இதுவும் ஒரு வித தோஷத்தில் தான் சேரும். அடுத்ததாக வந்து வீட்டில் வந்து ஆண் வாரிசு அப்படிங்கிறதே வந்து இல்லாமல் போவது ஒரு தோஷம்தான். அதே மாதிரி ஒரே ஒரு வாரிசு மட்டும் இருப்பதும் அதையும் ஒரு தோஷம்தான். வாரிசு இருந்தும் வந்து அவங்களுக்கு வந்து புத்தி சுவாதீனம் வந்து இல்லாமல் போவது, இதுவும் தோஷத்திற்கான ஒரு அறிகுறியாகவே பார்க்கப்படுது. அடுத்த அறிகுறி பூர்வீக சொத்து. இந்த பூர்வீக சொத்து தான் வந்து இருக்கும், ஆனால் வந்து நமக்கு கிடைக்காமல் போவது. நம்ம கூட பிறந்தவங்க, நமக்கு சித்தப்பா பையங்க இவங்களுக்கெல்லாம் கிடச்சிருக்கும், ஆனால் நமக்கு அது கிடைக்காம போயிருக்கும். அதே மாதிரி அந்த பூர்வீக சொத்து ஒரு வேளை கிடைச்சாலும் கூட அங்கே வாழ முடியாமல் போகிறதும் ஒரு வித தோஷம்தான். அதே மாதிரி பூர்வீக சொத்து வந்து இருக்கும், ஆனால் அந்த பூர்வீக சொத்துக்காக நம்ம 1000 தடவை நீதிமன்ற வாசலில் வந்து நம்ம மிதிச்சிட்டு வந்திருப்போம். ஆனாலும் நமக்கு அந்த சொத்து வந்து கிடைக்காம ஒரு வித பிரச்சனையாகவே போயிட்டுருக்கோம். அப்படி பூர்வீக சொத்து கிடைக்கிறதும் அந்த பூர்வீக சொத்தில் வாழ்கிறதுமே வந்து ஒரு வித புண்ணியமாக தான் வந்து பார்க்கப்படுது. இப்போ அடுத்த அறிகுறியை பார்க்கலாம். அடுத்தது வந்து இரவு பகல் எந்நேரம் பார்த்தாலும் சில பேர் உழைச்சிட்டே இருப்பாங்க, ஆனால் கூட கையில் காசு தங்காது, ஒரு முன்னேற்றமே இல்லாமல் வந்து ஏதோ இருக்கும், அந்த மாதிரி இருக்க மாதிரி இருக்கும்.
ஆனால் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னே இருப்பாங்க. இருந்தாலும் அந்த பண விரயம் வந்து தீராமல் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். பணம் தங்காமல் இருக்கும். எவ்வளோ தான் உழைச்சாலும் வந்து வறுமையிலே வந்து வாடிட்டு இருக்குது, வறுமையிலே வந்து இருக்கிறது, செல்வம் தங்காமல் இருக்கிறது ஒரு வித அறிகுறி தான். அடுத்ததாக வந்து குடும்பத்தில் வந்து ரொம்ப நல்லா வந்து வாழ்ந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே செல்வ செழிப்போட நல்ல வீடு வாசலோடு வாழ்ந்தவங்க எதுவுமே இல்லாமல் போகிறது, அதோடு சேர்த்து புத்தி சுவாதீனமும் இல்லாமல் போகிறது, இல்லை குடும்பத்தில் இருக்கவங்க ஒரு நபர் வந்து தொலைந்து போகிறது. ரொம்ப நல்லா இருப்பாங்க, ஆனால் எப்படி தொலைஞ்சாங்க, எங்கே நம்ம எப்படி தொலைஞ்சோன்னு தெரியாத அளவுக்கு தொலைஞ்சிருப்பாங்க. இதுவும் தோஷம் இருப்பதற்கு, வீட்டில் தோஷம் இருப்பதற்கான ஒரு அறிகுறி. அடுத்து கடைசியாக ஒரு அறிகுறி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சில பேரின் வாழ்க்கையில் வந்து இரு தார அமைப்பு வந்து இருப்பது, அதாவது இரண்டு தாரம் வந்து அமைவது. ஆனால் இது வந்து சில பேருக்கு ஒரு வாழ்க்கை வந்து நல்லா அமையாமல், இல்லாட்டி டைவர்ஸ் ஆகி, இல்லாட்டி வந்து முதல்ல இருக்கவங்க மரணம் அடைந்ததுனால அடுத்த வாழ்க்கை வந்து இருக்கும். அப்படி அமைஞ்சிருக்கிறப்ப அது சிறப்பாக இருக்கும். ஆனால் இரண்டு பேருமே வந்து ஒரே இடத்துல இருக்கிறப்ப, அதாவது தேவையில்லாத தொடர்பு, வேண்டாத தொடர்பு, இந்த மாதிரி இருக்கப்ப குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் போயிடும். அந்த குடும்ப வாழ்க்கையே வந்து அந்த குடும்பமே வந்து சீரழிஞ்ச மாதிரி போயிடும். இந்த மாதிரி இருக்கிற அமைப்பு வந்து ஒரு வித தோஷம்தான். இன்றைக்கி நம்ம தோஷத்திற்கான வீட்டில் இருக்க தோஷம் வந்து இருக்குதா அப்படிங்கிறதுக்கான ஒரு 10 அறிகுறியை பார்த்தோம். இந்த அறிகுறிகள் வந்து இருப்பது ஒரு வித தோஷம் வந்து நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு தான் வந்து அர்த்தம். இதில் உங்களுக்கு என்ன அறிகுறிகள் இருக்குது அப்படிங்கிறத வச்சு நீங்கள் இதில் நம்ம ஒரு எளிய பரிகாரத்தையும் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.